தற்போதைய அரசியல் கட்சிகளுக்கு சவால் விடும் வகையில் புதிய அரசியல் கட்சி உருவெடுக்கிறது. தொடர்ச்சியாக வாக்காளரிடம் அரசியல் விழிப்புணர்வு ஏற்படுத்தி திருச்சியில் நடைபெறும் திருப்புமுனை மாநாட்டில் கட்சியின் பெயர், சின்னம், கொடி குறித்து அறிவிக்கப்படும் என சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் கர்ணன் நெல்லை பத்திரிகையாளர் மன்றத்தில் சந்திப்பின் போது கூறியதாவது. சந்திப்பின் போது பீட்டர், சந்திரசேகரன், சுப்பிரமணியன், துரை தமிழழகன் உட்பட பலர் செய்தியாளர்களை சந்தித்தனர். அவர் கூறியதாவது.
Leaders camp என்பது தேசிய அளவில் ஒரு புதிய அரசியல் இயக்கம். இந்த இயக்கத்திலிருந்து ஒரு புதிய அரசியல் கட்சி உருவாக்க இருக்கிறோம். அந்த கட்சியை தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்வதற்கு விண்ணப்பித்துள்ளோம். விரைவில் அந்த கட்சியினுடைய பெயர், கொடி, சின்னம் அறிவிக்கப்படும். தமிழகம் தழுவிய அளவில் அனைத்து மாவட்டங்களிலும் பத்திரிகையாளர் சந்திப்பு நிகழ்வு நடத்தி அதற்கு பின்பு கிராமந்தோறும் மக்களை சந்தித்து குறிப்பாக வாக்காளர்களை விழிப்படைய செய்வோம். வரும் தேர்தல் மட்டுமல்ல, எதிர்கால அனைத்து தேர்தல்களிலும் களம் காண்போம். அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் சவாலாக இந்த இயக்கம் ஒரு புதிய கூட்டணியை தமிழகத்தில் உருவாக்கும். அனைத்து கட்சிகளிலிருந்தும் தன்னார்வம் மிக்கவர்கள், பொதுநலவாதிகள் இந்த புதிய கூட்டணியில் இணைய இருக்கிறார்கள். வேற்று கட்சிகளிலிருந்தும் மாற்றுக் கட்சிகளிலிருந்தும் அரசியலை சரியான கோணத்தில் அணுகாத இளைஞர்கள் பல லட்சக்கணக்கானோர் இதில் இணைய இருக்கிறார்கள். 6 கோடி தமிழ் மக்களில் இந்த இயக்கம் அவர்களை நோக்கி தன்னுடைய விழிப்புணர்வு பாதையை பயணத்தை தொடரும். அரசியல் இயக்கங்களுக்கு ஈடு கொடுக்கின்ற வகையில், அரசியல் கட்சிகளுக்கு களத்தில் நின்று எதிர்கொள்கின்ற வகையில் செயல் திட்டத்தை வைத்துள்ளோம். அவை அனைத்தும் படிப்படியாக வீடு வீடாக மக்கள் வீடுகளுக்கே சென்று வீதிதோறும் வீதி பிரச்சாரம், திண்ணை பிரச்சாரம் முதற்கொண்டு செய்து வாக்காளர்களை வெளிப்படைய வைத்து தேர்தல் அரசியலில் நாங்கள் களம் கண்டு ஜெயிப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். புதிய கூட்டணி தமிழகத்தில் உருவாகிறது. தமிழகம் முழுவதும் 38 மாவட்டங்களில் மாவட்டத்திற்கு 2 பொறுப்பாளர்களை நியமித்துள்ளோம். அனைத்து பொறுப்பாளர்கள் உள்ளடக்கிய தென்மண்டல மாநில மாநாடு திருநெல்வேலியில் நடத்தியிருக்கிறோம். அதைத் தொடர்ந்து தேசிய அளவில் ஒரு மிகப்பெரிய மாநில மாநாடு ஒவ்வொரு மாநிலத்திலும் நடத்தி இருக்கின்றோம். திருச்சியில் திருப்புமுனை மாநாடாக அரசியல் கட்சியினுடைய பெயர் அங்கு வைத்து அறிவிக்கப்படும். கர்ணன், சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர்.